திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த தேவாரம் நான்காம் திருமுறை, பண் பியந்தை காந்தாரம், தலம் திருப்புகலூர், பதிகம்-8, பாடல்-8. ஒளிவளர் கங்கை தங்கும் ஒளிமால் அயன்தன் உடல் வெந்து வீய சுடர் நீர் அணிகிளர் ஆரவெள்ளை தவழ் சுண்ண வண்ணர் தமியார் ஒருவர் இருவர் கலிகிளர் வேடம் உண்டு ஒரு கடமா உரித்து உடைமேல் தோள் கொடுத்த கலனார் அணிகிளர் அன்ன தொல்லை அவள் பாகமாக எழில் வேதம் ஓதும் அவரே. அணிகிளர் அன்ன தொல்லை அவள் பாகமாக எழில் வேதம் ஓதும் அவரே. எழில் வேதம் ஓதும் அவரே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். இந்த எட்டாம் பாடலோட விளக்கத்தை பார்த்து விடலாம். இந்த பாடலும் எம்பெருமானுடைய புகழை வந்து பெருமையாக பாடுகின்றார். இதில் வந்து கங்கை நதியை வந்து தன் தலையில் தாங்கியிருக்கும் சிவபெருமான் வந்து செந்நிறத்தில் ஒளிகின்றார் அப்படின்னு சொல்றார். ஃபஸ்ட்டு பிரமன் திருமாலை ஆகிய இருவரையும் எரித்த சாம்பலை, வெண்ணிறச் சாம்பலை உடல் முழுவதும் பூசிக்கொண்டிருக்கிறார்ங்கிற மாதிரி குறிப்பிடுகிறார். அதே போல் அவர் மேனி வந்து மின்னுகிறதுங்கிற மாதிரி சொல்லுகிறார். வலிமையாலும் திறமையாலும் அவர் ஒப்பாக எவரும் இல்லாத காரணத்தால் தனியராக காணப்படும் சிவபெருமான், அவருக்கு ஈடு இணை யாரும் இல்லைங்கிற மாதிரி இந்த பாடலில் அப்பர் சுவாமிகள் சொல்கிறார். தனது கருணையின் வடிவமாக உமையனை உமை ஒரு பாகமாக, உமையை ஒரு பாகத்திற்கு கொடுத்து அழகிய இடத்தை அவருக்கு கொடுத்திருக்கிறாங்கிற மாதிரி இந்த பாடலில் சொல்லுகிறார். அப்புறம் வந்து தன்னை தாக்க வந்த மத யானையை தோளினை உரித்து அதை ஆட்கொண்டு அதை தோளாக அதன் யானையின் தோலை வந்து தோளாக போர்த்தி கொண்டவர் அப்படிங்கிற மாதிரி இந்த பாடலில் மேற்கோள் காட்டுகிறார். அப்புறம் வந்து தான் உண்ணும் உணவினை வந்து இந்த கபாலத்தின் ஓட்டினை வைத்து பிச்சையானார் கோலத்தை பற்றி இந்த பாடலில் சொல்கிறார், மேற்கோள் காட்டுகிறார். கபால மண்டையோட்டினை வைத்து கொண்டு உலகமெங்கும் ஏந்தி இருக்கிறார், சுற்றி சுற்றி திரிகின்றார், ஏந்தியபடி சுற்றி திரிகின்றார் அப்படிங்கிறார் சொல்லி. இத்தகைய சிறப்புகளை கொண்ட எழில் திகழும் மேனியோட எம்பெருமான் அழகான வேதங்களை பாடுபவராகவும் இருக்கின்றார் அப்படின்னு சொல்லி பாட்டை முடிக்கிறார். திருச்சிற்றம்பலம்.